வணக்கம். அனைவரையும் நமது நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் poojai அறையில் கற்பூர ஆரத்தி காட்டுவதால் ஏற்படும் நன்மைகளை பார்க்கலாம். poojai நிறைவில் கற்பூர ஆரத்தி காட்டும் வழக்கம் நமக்கு உண்டு. தொன்று தொட்டு இந்த கற்பூரத்தை நாம் ஆரத்திக்கு பயன்படுத்தி இருக்கின்றோம். karpooram என்பது நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய அருமையான ஆரோக்கியமான ஒரு பொருள். இதில் உடல் ஆரோக்கியமும் நிறைய அமைந்திருக்கின்றது. சுத்தமான கற்பூரத்தை வெளியே வைத்தால் அது காற்றில் கரைந்துவிடும். அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் பெரியோர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்றாக காய்ச்சி குழந்தைகளுக்கு உடம்பு முழுக்க தடவி விடுவார்கள். இதனால் சளி சம்பந்தப்பட்ட உபாதைகள் சரியாகிவிடும். karpooram உடலுக்கு ஏற்ற மருந்தாக அந்த காலத்தில் பயன்படுத்தினார்கள். நம்முடைய வழிபாட்டில் சுத்தி போடுவதற்கு கற்பூரத்தை தான் பயன்படுத்துகின்றோம். அதேபோல் சுவாமியின் ஆரத்தி நேரத்தில் இந்த கற்பூரத்தை தான் பயன்படுத்துகின்றோம். ஏனெனில் சுவாமிக்கு அலங்காரம் செய்து poojai பண்ணும்போது சுவாமிக்கும் கண் திருஷ்டி ஏற்பட்டுவிடும். அதனாலேயே இந்த கற்பூர ஆரத்தி காட்டப்படுவதாகவும், இந்த கற்பூரத்தை சுவாமிக்கு காட்டுகின்ற போது அதில் இருந்து வரக்கூடிய அந்த மணம் மற்றும் புகையானது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதாலும் பெரியோர்கள் கற்பூர தீபம் காட்ட சொன்னார்கள். முக்கியமான காரணம், எப்படி கரைந்து விடுகின்றதோ அதுபோல நம்முடைய ஆன்மா இறைவனிடம் கரைந்து விட வேண்டும். இந்த சூடம் ஆன்மாவுக்கு சமமானது. கோவிலுக்கு போகும்போது எல்லா poojai பொருட்களும் கொண்டு செல்கின்றோம். கொண்டு போகும் பல பொருட்கள் திரும்பி வரும். ஆனால் karpooram மட்டும் திரும்பி வராது. ஏனென்றால் இந்த karpooram இறைவனிடம் இரண்டர கலப்பதற்காகவே பூமியில் கிடைத்த அற்புதமான மூலிகையாகும். சுவாமிக்கு poojai இறுதியில் கற்பூர ஆரத்தி ஏன் எடுக்கின்றோம் என்பதை பலரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் ஒரு சிலருக்கு இதன் அர்த்தம் தெரியாமல் இருந்திருக்கும். இனி இதன் அர்த்தம் தெரிந்து கொண்டு ஆரத்தி காட்டுவதால் பலன்கள் இருமடங்காக கிடைக்கும். இந்த பதிவில் கடவுளுக்கு கற்பூர ஆரத்தி ஏன் காட்டுகின்றோம் என்பதை சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக சம்பந்தமான பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAI Aanmiga Kathaikal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.